கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
அமராவதியில் அக்சென்சர், இன்ஃபோசிஸ் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை தொன்னூற்றி ஒன்பது பைசாவுக்கு நிலம் வழங்க ஆந்திர பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது. ஆந்திர பிரதேச அரசு லிஃப்ட் ஃபோர் பாயிண்ட் ஓ என்ற கொள்கையை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி மானிய விலையில் நிறுவனங்களுக்கு நிலம் வழங்கப்படுகிறது. சலுகை பெறும் நிறுவனங்கள் மூன்று ஆண்டுகளில் ஃபார்ச்சூன் அல்லது ஃபோர்பஸ் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் குறைந்தபட்சம் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயாக இருக்க வேண்டும். ஆண்டுக்கு ஆயிரம் வேலைவாய்ப்புகள் என்ற கணக்கில் மூன்று ஆண்டுகளில் மூவாயிரம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் போன்ற பல்வேறு விதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்நிலையில் லிஃப்ட் ஃபோர் பாயிண்ட் ஓ கொள்கையின் கீழ் வகுக்கப்பட்ட விதிகளை அக்சென்சர், இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்கள் பூர்த்தி செய்தன. இதையடுத்து அந்த நிறுவனங்களுக்கு ஒரு ஏக்கர் நிலம் தொன்னூற்று ஒன்பது பைசாவுக்கு வழங்கப்படுகிறது. அடிப்பட்லா பகுதியில் டிசிஎஸ் நிறுவனம் தனது புதிய அலுவலகத்தை திறக்க உள்ள நிலையில் விசாகப்பட்டினத்தில் காக்னிசன்ட் நிறுவனம் தனது புதிய தொழில்நுட்ப பூங்காவை அமைக்க உள்ளது. டிசிஎஸ், காக்னிசன்ட், அக்சென்சர், இன்ஃபோசிஸ் உள்ளிட்ட நான்கு நிறுவனங்களும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாயை ஆந்திராவில் முதலீடு செய்ய இருக்கின்றன. சமீபத்தில் விசாகப்பட்டினத்தில் சுமார் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் செலவில் மிகப்பெரிய ஏஐ மையத்தை கூகுள் நிறுவனம் அமைப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. அடுத்த நான்கு ஆண்டுகளில் இருபது லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் இருபது லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது முதல்வர் Chandrababu Naidu பேசியிருந்தார். இந்நிலையில் மேலும் இது தொன்னூற்று ஒன்பது பைசாவுக்கு ஆந்திர பிரதேச அரசு நிலம் வழங்க உள்ளது கவனம் பெற்றுள்ளது.